மன்னார்குடி மணமகள், விலார் மணமகன், கருணாநிதி நடத்தி வைத்த திருமணம். ராமநாதபுரம் டு மன்னார்குடி. ராமநாதபுரத்தை சேர்ந்த நாட்டு வைத்தியர் சந்திரசேகரன் பிள்ளை. அவருக்கு சரியான பிழைப்பு இல்லை. அதனால் வறட்சி மிகுந்த ராமநாதபுரத்தை விட்டு சந்திரசேகரன் பிள்ளை வளமான தஞ்சை நோக்கி இடம்பெயர்ந்தார். ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் ஜாகை ஏற்படுத்தி கொண்டு அங்கும் தனக்கு தெரிந்த நாட்டு வைத்தியத்தையே தொழிலாக செய்தார். சந்திரசேகரன் பிள்ளையின் மகன் விவேகானந்தன் ஒரு படி மேலே சென்று இங்கிலீஷ் மருந்து கடை வைத்தார். அப்போதெல்லாம் இங்கிலீஷ் மருந்துகள் விற்கும் மெடிக்கல் ஷாப்கள் அரிதிலும் அரிது. அதனால் விவேகானந்தன் வைத்து நடத்திய இங்கிலீஷ் மருந்து கடை திருத்துறைப்பூண்டியில் பிரபலமானது. அந்த பிரபலம் விவேகானந்தனின் வீட்டோடும் ஒட்டிக்கொண்டது. இங்கிலீஷ் மருந்து கடைக்காரர் வீடு என்று அவருடைய வீடும் அந்த ஊரில் பிரபலமானது. மிராசுதாரர் விவேகானந்தன் கிருஷ்ணவேணி என்பவரை திருமணம் செய்தார். அவர்களுக்கு சுந்தரவதனம், வனிதாமணி, வினோதகன், ஜெயராமன், சசிகலா, திவாகரன் என்று 6 பிள்ளைகள் பிறந்தனர். ஐந்தாவது பிள்ளை சசிகலாதான். பின்னாளில் ஜெயலலிதாவின் உடன்பிறவா தோழியானவர். தமிழக ஆட்சி அதிகாரத்திலும் அதிமுக என்ற அரசியல் இயக்கத்திலும் நம்பர் 2வாக வலம் வந்தவர். திருத்துறைப்பூண்டியிலிருந்து விவேகானந்தன் பிள்ளைகளின் படிப்புக்காக மன்னார்குடிக்கு இடம்பெயர்ந்தார். காரணம், மன்னார்குடியில்தான் அப்போது ஆங்கிலேயர்களால் நிறுவப்பட்ட பின்லே போர்டு ஹைஸ்கூல் இருந்தது. சசிகலா அந்த பள்ளியில்தான் படித்தார். பள்ளி நாட்களில் ஓட்டப்பந்தயங்களில் ஆர்வமுடன் கலந்து கொண்டிருக்கிறார். சில பரிசுகளையும் வாங்கியுள்ளார். மாணவர் மன்றத்தில் பங்களித்துள்ளார். ஆனாலும் 10ஆம் வகுப்போடு சசிகலாவின் படிப்பை வீட்டில் நிறுத்திவிட்டனர். விலார் ஏற்படுத்திய திருப்புமுனை. 3 பாசக்கார அண்ணன்களின் செல்ல தங்கையாக, சாதாரண கனவுகளுடன் இளம் பெண்ணாக திருத்துறைப்பூண்டி வடக்கு செட்டி தெருவில் வலம் வந்து கொண்டிருந்தார் சசிகலா. அவரது வாழ்வை அதிகார மையங்களுக்கு அருகில் கொண்டு வர காரணமாக அமைந்தது விலார் என்ற ஊர். தஞ்சையிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விலார் என்ற ஊரில் இருந்த சிறு விவசாயி மருதப்பன், அவருடைய மகன்தான் நடராஜன். 60களின் காலகட்டத்தில் தமிழகம் முழுவதும் கொழுந்துவிட்டெரிந்து தீயாய் பரவிக்கொண்டிருந்த திராவிட இயக்கங்கள் நடராஜனிடம் தமிழ் ஆர்வத்தையும் அரசியல் ஈடுபாட்டையும் உருவாக்கியிருந்தது. திமுக மாணவர் இயக்கங்களில் தன்னை இணைத்துக் கொண்டு நடராஜன் செயல்பட்டுக் கொண்டிருந்தார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ் மாணவராக இருந்த இவர் 1965ஆம் ஆண்டு நடைபெற்ற ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்றார். மொழி போராட்டத்தில் நடராஜனின் சமகாலத்தவர்கள்தான் திமுக முதன்மை செயலர் துரைமுருகன், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உள்ளிட்டவர்கள். அப்போது அந்த போராட்டங்களை தீவிரமாக முன்னெடுத்து சென்ற எல். கணேசனின் ஆஸ்தான சீடராக நடராஜன் வலம் வந்தார். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு திமுக ஆட்சியில் APRO வேலைகளில் கருணாநிதி முன்னுரிமை கொடுத்தார். அந்த வகையில் விலார் நடராஜனுக்கும் மக்கள் தொடர்பு துறையில் உதவியாளர் வேலை கிடைத்தது. வேலை கிடைத்ததும் திருமண ஏற்பாடுகள் நடந்தன.
விலார் விவசாயி மருதப்பனின் மகன் நடராஜன் திருத்துறைப்பூண்டி இங்கிலீஷ் மருந்து கடைக்காரர் விவேகானந்தனின் மகள் சசிகலாவை திருமணம் செய்து கொண்டார். 1970ஆம் ஆண்டு நடராஜன் சசிகலா திருமணம் நடைபெற்றது. தஞ்சை மாவட்ட திமுகவின் அன்றைய தலகர்த்தராக விளங்கிய மன்னை நாராயணசாமி தலைமையில் திமுக தலைவர் கருணாநிதி நடராஜன் சசிகலா திருமணத்தை நடத்தி வைத்தவர். வரலாற்று வினோதம்தான் இது. இந்த காலகட்டம் வரை சசிகலாவுக்கு ஜெயலலிதா என்றால் அவர் எம்ஜிஆர் என்ற மிகப்பெரிய ஹீரோவோடு சேர்ந்து நடிக்கும் கதாநாயகி. திரைப்படங்களிலும் போஸ்டர்களில் மட்டும்தான் ஜெயலலிதாவை பார்க்க முடியும் என்ற மனநிலை இருந்திருக்க முடியும். ஆனால் காலம் அந்த மனநிலையை வேறு வகையில் மாற்ற எம்ஜிஆர் மூலம் ஒரு கணக்கை போட்டு வைத்திருந்தது. அது என்ன?